சித்தூர், விசாகப்பட்டினம் வரையிலும் மதராஸ் பிரசிடென்சி. எல்லாம் ஒரே மாகாணமா இருந்தது. தமிழ்நாட்டுக்குள்ள தெலுங்கு உள்ள வந்துடல, தமிழ்நாட்டுக்குள்ள மலையாளி உள்ள வரல. மலையாளிகளும் தெலுங்கர்களும் கன்னடர்களும் தமிழர்களும் இருக்கிற ஒரு பகுதி பிரிட்டிஷ் இந்தியாவாக இருந்தது. இதுவே சென்னப்ப நாயக்கர் பெயர்ல இருந்த சென்னப்பட்டணம்னு சொல்றாங்க. அதனால இந்த சென்னையை பிரிக்கும் போது எங்களுக்கு வேணும்னு அவங்க பெரிய போராட்டமே நடத்தினாங்க. ராஜாஜி போன்றவர்கள் எல்லாம் குறுக்கீடு செய்து சென்னையை உங்களுக்கு ஒப்படைக்கவே முடியாது, வேண்டுமானால் திருப்பதியை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று திருப்பதியை கொடுத்தார்கள். திருப்பதியும் திருத்தணியும் கொடுத்துட்டு சென்னையை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் ம பொ சி போன்ற தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து போராடி திருத்தணியை மீட்டாங்க. திருத்தணி அப்புறம் வாங்கிட்டாங்க, திருப்பதியை மட்டும் விட்டாங்க. திருப்பதி நம்மோட இருந்திருந்தா வெங்கடேச பெருமாள் நம்மாளா இருந்திருப்பார், கோடிக்கணக்கான வருமானம் நமக்கு வந்திருக்கும். ஆனா திருப்பதியை கொடுக்கறதா இருந்தா சென்னையை அவங்களுக்கு வேணும்ட்டாங்க. இப்ப சென்னை நமக்கு இருந்திருக்காது, ஆந்திராவில் இருந்திருக்கும். இதெல்லாம் அந்த காலத்துல இருக்கிற நீங்க அப்படி மேப் வந்து அப்படி பார்க்கணும், நீங்க விஷுவல் பண்ணி பார்க்கணும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி தமிழ்நாடு கிடையாது, இன்னைக்கு இருக்கிற மாதிரி இந்தியா இப்ப கிடையாது. அந்த மாதிரி வெள்ளைக்காரர்கள் ஏறத்தாழ முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியில் இருந்து பிறகு நேரடியாக பிரிட்டிஷ் பாராளுமன்ற ஆட்சிக்குள்ளே போயிருச்சு. பல சட்டங்கள் வருது. நேரடியா பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள பிரிட்டிஷ் இந்தியா பகுதி போயிருச்சு. எதுவா இருந்தாலும் நீதி தொடர்பான வழக்குகளா இருந்தா அங்க பிரிவி கவுன்சில் தான் போகணுமே, அப்பீலேட் மேல்முறையீட்டுக்கு. சட்டத்துல ஏதாவது திருத்தம் வேணும்னா parliament, house of common, house of lords, ரெண்டு அவையும் உண்டு. பிரபுக்கள் சபை ஒன்று, மக்கள் சபை ஒன்று உண்டு. ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் பொதுமக்களுடைய அவை, அதுல போய் தான் விவாதிக்கப்படும் இந்தியாவை பற்றி. அவன் வந்து வைஸ்ராய் அப்படின்னு இந்தியாவுக்கு ஒரு கவர்னர் ஜெனரலை நியமிச்சான். அது பேர் அவனுடைய மொழியில இங்கிலீஷ்ல வைஸ்ராய், கவர்னர் ஜெனரல், தலைமை ஆளுநர். அந்தந்த பகுதியில் மதராஸ் பிரசிடென்சிக்கு ஒரு ஆளுநர், பெங்கால் பிரசிடென்சி கொல்கத்தா பிரசிடென்சிக்கு ஒரு ஆளுநர், பாம்பே பிரசிடென்சிக்கு ஒரு ஆளுநர், அப்புறம் சென்ட்ரல் ப்ராவின்சஸ் இருந்துச்சு, அப்புறம் யுனைடெட் ப்ராவின்சஸ் அப்படின்னு இருந்துச்சு. பிராவின்ஸ்னா ஸ்டேட்னு அர்த்தம். பிராவின்ஸ் அப்படின்னா ஆங்கிலத்துல இன்னைக்கு தமிழ்நாடு ஸ்டேட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அவங்க காலத்துல பிராவின்ஸ் அழைக்கப்பட்டது. ஆட்சி நிர்வாக எல்லைக்கு பெயர் பிரசிடென்சி.
அவனுடைய நிலப்பரப்பு, ஆளுகை எல்லைக்கு உட்பட்ட நிலப்பரப்பு. அவங்க கேபினெட்ல இருந்து ஒரு ஆளை செக்ரட்டரியா போட்டான், நேரடியா இங்கே ஒரு ஆளை போட்டான், வைஸ்ராயின்னு போட்டான். அவனுக்கு கீழே அங்கங்க பிரசிடென்சி பகுதிகளில் ஆளுநர் கவர்னர்ஸ் போட்டாங்க நேரடியா. இதற்கெல்லாம் சட்டங்கள் வந்துச்சு. அதன் பிறகு நம்முடைய தேசத்தின் பிரச்சனைகள், பல்வேறு பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் எல்லாம் அரசாங்கத்தினுடைய அரசர் ஐந்தாம் சார்ஜ் மன்னருடைய கவனத்திற்கு, மகாராணியின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு, பிறகு இந்தியாவுக்குள்ளே ஒரு பார்லிமெண்டரி டெமோக்ரசி முறையை, நாடாளுமன்ற ஜனநாயக முறையை கொண்டு வர வேண்டும் என்று விக்டோரியா மகாராணி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டுல ஒரு டிக்ளரேஷன் பிரகடனம் செய்தாங்க. ஒரு டிக்ளரேஷன் அதை முதல் முதல்ல வெளியிட்டவர் அந்த வைஸ்ராய் பெயர் வந்து கானிங் பிரபு, அவர் தான் வெளியிடுறார். அப்ப என்ன அவங்க சொல்றாங்கன்னா, உங்க நாட்டினுடைய சமய பிரச்சனைகளிலும் வழிபாட்டு விவகாரங்களிலும் பிரிட்டிஷ் அரசாங்கம் தலையிடாது. வரி வசூல் பண்ணுவோம், சட்டம் இயற்றுவோம், நீதி வழங்குவோம், விசாரணை நடத்தி எல்லாம் செய்வோம். உங்க சமய பிரச்சனைகள்ல தலையிட மாட்டோம், வழிபாட்டு பிரச்சனைகளை தலையிட மாட்டோம், எந்த மதத்தையும் திணிக்க மாட்டோம். எல்லோரும் இந்திய பிரஜை, பிரிட்டிஷ் பிரஜைகள். நம்மளாம் இந்தியன் சிட்டிசன்ஸ் கிடையாது. அவருடைய ஆட்சி காலத்துல நம்மெல்லாம் பிரிட்டிஷ், நம்முடைய முன்னோரெல்லாம் அப்ப வந்து பிரிட்டிஷ் சிட்டிசன்ஸ், இங்கிலாந்து நாட்டு குடிமக்கள். ஒரு காலத்துல காலனி ஆதிக்கம் இங்கே இருந்தப்போ அவர்களெல்லாம் இந்திய நாட்டு பிரஜைகள் அல்ல, பிரிட்டிஷ் சிட்டிசன்ஸ், இங்கிலாந்து நாட்டு பிரஜைகள். இப்படி படிப்படியா வெவ்வேறு காலகட்டத்தில் மக்களுடைய போராட்டங்களை எடுத்து, கோரிக்கைகளை எடுத்து புதிய புதிய சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். மின்டோ மார்லி சீர்திருத்தம். மின்டோனா அவர் பேர் செக்ரட்டரி, மார்லினா அவர் வந்து வைஸ்ராய், ரெண்டு பேரு. இந்தியாவுக்கு ஒரு செயலாளர், இந்தியாவுக்கு ஒரு வைஸ்ராய், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு வர்ற சீர்திருத்தம். அதுக்கு பிறகு மான்டேக் அண்ட் செம்ஸ்போர்ட், அதுல ஒருத்தர் செயலாளர், ஒருத்தர் வைஸ்ராய், அவங்க சிறுத்த சீர்திருத்தம் கொண்டு வராங்க. இதெல்லாம் வந்து புதிய புதிய சட்டங்களை இயற்றுவதற்கும் திட்டங்களை தீட்டுவதற்கும் வழிவகுத்தன.
அதற்கு பிறகு மிக முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த சட்டங்கள்லாம் இந்தியன் கவுன்சில், கவுன்சில்னா இப்ப யூனியன் கவுன்சில் இருக்குல்ல, மெட்ராஸ் கார்பரேஷன்ல எல்லாம் கவுன்சிலர் தானே சொல்றோம், ஆட்சி நிர்வாக சபை, நகராட்சி நகராட்சி கவுன்சில் சொல்றோம். அந்த மாதிரி ஸ்டேட்டுக்கு வந்து ஒரு கவுன்சில், அதுக்கு பேர் அப்புறம் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் தான் பேரு. இப்ப பார்லிமெண்ட் இருக்கு, அதுக்கு பேர் பார்லிமெண்ட்ல சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். டெல்லியில இருந்த பாராளுமன்றத்துக்கு பேர் அப்ப வந்து சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், மத்திய சட்ட மன்றம், மத்திய சட்டமன்றம் சபை, மத்திய சட்ட சபை, அப்படிதான் அதுக்கு பேர் இருந்துச்சு. இப்பதான் பார்லிமெண்ட் ஆஃப் பார்லிமெண்ட் சொல்றோம், லோக்சபா ராஜ்யசபான்னு நம்ம பிரிச்சு சொல்றோம். அப்ப அப்படி கிடையாது. இந்தியாவுக்கு ஒரு அரசமைப்பு சட்டம் தேவைப்படுகிறது. இது காங்கிரஸ் கட்சியுடைய தீர்மானம். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல சென்னையில காங்கிரஸ் கட்சியுடைய மாநாட்டு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அவன் வெள்ளைக்காரன் கேட்கிறான், உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் எழுதுறதுக்கு உங்களே ஆள் இருக்காங்களா, எழுத முடியுமா, உங்களால் உருவாக்க முடியுமா? இப்ப ஒரு இருபது கட்சி ஒன்னா சேர்ந்து, இருபது இருபத்தஞ்சு கட்சி ஒன்னா சேர்ந்து ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவுக்கு ஒரு தலைவரை நியமிக்கிறாங்க. அந்த தலைவர் யாருன்னா மோத்திலால் நேரு. மோத்திலால் நேரு யாரு? ஜவஹர்லால் நேருடைய அப்பா, அவர் பாரிஸ்டர். அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனை ஃப்ரேம் பண்ணி பிரிட்டிஷ்காரன்ட்ட கொடுக்குறாங்க. அது வேஸ்ட்னு தூக்கி போட்டுறாங்க. என்ன பண்ணாங்க? அதை வச்சு நாட்டை நிர்மாணிக்க முடியாது. காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து அரசியல் அரசியலமைப்பு சட்டம் எழுத வேண்டும் என்ற கோரிக்கையை தீர்மானமாக நிறைவேற்றுகிறார்கள். அப்போது காங்கிரசுக்கு இணையாக வளர்ந்த இயக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். அந்த காலகட்டத்தில் பேசப்படக்கூடிய அரசியல் கட்சிகளுள் அதுவும் ஒன்று, முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சி. இவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்திய நாட்டுக்கு ஒரு அரசமைப்பு சட்டம் தேவை என்கிற கருத்தை முன்வைத்ததை அடுத்து பிரிட்டிஷ் அரசாங்கம் சைமன் குழுவை அனுப்புகிறது. சைமன்கிற ஒரு அதிகாரியின் தலைமையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சைமன் குழு. அதுல சில உறுப்பினர்களை போடுறாங்க. அந்த உறுப்பினர்கள் ஒருத்த கூட இந்தியன்ஸ் கிடையாது, இந்தியாவை சார்ந்தவர்கள் கிடையாது. அதனால காந்தியடிகள் என்ன பண்றாருன்னா, சைமன் குழுவை புறக்கணிப்போம், எல்லோருக்கும் அறைகூவல் விடுக்கிறார், யாரும் சைமன் குழுவை பார்க்க கூடாது. இந்த இடத்தில் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் எத்தகைய ஆளுமை மிக்கவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு விழிப்பாய் இருந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு சமூக அக்கறையோடு இருந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த அளவுக்கு விளிம்பு நிலை மக்களின் மீது கவலை கொண்டிருந்தார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தேசமே தன்னை மகாத்மா என்று சொல்லுகிற நிலையில், தேச பிதா என்று சொல்லுகிற நிலையில், தன்னுடைய பேச்சை அனைவரும் மீற மாட்டார்கள் என்கிற நம்பிக்கையில சைமன் குழுவை புறக்கணிப்போம் என்று அறைகோல் எடுக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவர் மட்டும் சைமனை சந்தித்து மனு கொடுக்கிறார். அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்கிற முழக்கம் அந்த இடத்திலும் பொருந்துகிறது. நீ தேசத்திற்கு தந்தையாக இருக்கலாம், சாதி இந்துக்களுக்கு மகாத்மாவாக இருக்கலாம், ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இதோ நான், இதோ நான் எழுந்து விட்டேன் என்று எழுந்தவர்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அந்த அறைகூவலை அவர் பொருட்படுத்தவில்லை, அதற்கு அடங்கி போகவில்லை. தேசப்பிதாவை மீறுகிறோமே என்றெல்லாம் அவர் அச்சப்படவில்லை. சைமன் குழுவை சந்தித்து இங்குள்ள சமூக அவலங்களை எடுத்துரைத்து, தலித்துகள், பழங்குடிகள், இதர சிறுபான்மையினர் அதிகார வலிவில்லாமல் இருக்கிறார்கள், கல்வி வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டு அடிமை சகதியில் உழலுகிறார்கள் என்பதை பக்கம் பக்கமாக எழுதி கோரிக்கை மனுவாக கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அந்த சைமன் குழு ஒரு முறைக்கு இரண்டு முறை வந்தது. பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் பயணம் செய்தது. கடுமையான எதிர்ப்பு காங்கிரஸ் தரப்பிலிருந்து, புறக்கணிக்க வேண்டும் என்கிற கூக்குரல், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள். ஆனாலும் சைமன் குழு திட்டமிட்டபடி தனது பயணத்தை வெற்றிகரமாக முடித்து பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் அறிக்கை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கை தான் அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டிய தேவையை உணர்த்துகிறது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் வட்டமேசை மாநாட்டை நடத்துவதற்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு வழிவகை செய்தது. அந்த சைமன் குழு முஸ்லிம்களுக்கு தனி பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. அந்த சைமன் குழு பர்மாவை தனியே பிரிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. அந்த சைமன் குழு இரட்டை ஆட்சி முறையை நீக்க வேண்டும் என்று சொன்னது. அப்ப இரட்டை ஆட்சி முறைனா சில சப்ஜெக்ட் நேரடியாக ஆளுநர் கண்ட்ரோல் இருக்கும், சில சப்ஜெக்ட் லோக்கல்ல இருக்கிற அமைச்சர்கள் கண்ட்ரோல்ல இருக்கும். அப்படி இரட்டை ஆட்சி முறை இருந்தது. அந்த இரட்டை ஆட்சி முறையை ஒழிக்கணும், அதனால எந்த பயனும் இல்லை.
சிந்து, ஒரிசா இதுவெல்லாம் தனித்தனி மாகாணங்களாக பிரிக்கப்பட வேண்டும். அப்ப அது வந்து சென்ட்ரல் பிராவின்ஸ்குள்ள இருந்து இருக்கும் நினைக்கிறேன். மத்திய மாகாணங்கள் தனி மாகாணமா பிரிக்கிறாங்க. பஞ்சாபோட ஒட்டி இருக்கிறதா சிந்து. சிந்து பகுதி தான் இப்ப பாகிஸ்தானா மாறி இருக்கு. ஒடிசா இந்தியாவோட இருக்கு. சிந்து மாகாணம் இப்ப பாகிஸ்தானோட இருக்கு. சைமன் குழுவுடைய பரிந்துரை அவை முக்கியமானவை. அதன் அடிப்படையில் உருவான முதல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், இந்திய அரசாங்க சட்டம், ஆட்சி சட்டம். இந்த அரசமைப்பு சட்டம் உருவாவதற்கு முன்பு ஒரு அரசமைப்பு சட்டமாக இருந்து பிரிட்டிஷ் இந்தியாவை ஆளுவதற்கு உரிய சட்டமாக பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தானே இந்தியா சுதந்திரம் அடைகிறது. கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் சுதந்திரம். அதற்கு முன்பே ஒரு அரசமைப்பு சட்டம் உருவாயிருச்சு. அதற்கு பிறகு அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியே தீர வேண்டும் என்பதை வட்டமேசை மாநாடு உறுதிப்படுத்துகிறது. இந்த சைமன் குழுவினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான் சிறுபான்மையினரின் நலன்கள் குறித்தும் விவாதிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் எப்படி இந்த சட்டங்கள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல போட்ட சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல போட்ட சட்டம், இதெல்லாம் எப்படி நடைமுறையிலே இருக்கிறது, இந்த சட்டங்களால் மக்கள் பயன்பெறுகிறார்களா, ஆட்சி நிர்வாகம் முறையாக நடக்கிறதா, ஜனநாயகம் பாதுகாக்கப்படுகிறதா என்பதையெல்லாம் கண்டறியும் நோக்கில் அனுப்பப்பட்ட குழுதான் சைமன் குழு. அந்த குழு பரிந்துரைத்த அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தி ஒன்னு, முப்பத்தி ரெண்டு இந்த நாடு விடுதலை பெறுவதற்கு பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பே வட்டமேசை மாநாடு நடக்கிறது. அப்போ சுதேச மன்னர்களின் பிரதிநிதிகள் தொண்ணூறு, தொண்ணூத்தி மூணு பேர் போறாங்க. பிரிட்டிஷ் இந்தியாவுடைய பிரதிநிதிகள் இந்துக்கள் தரப்பிலிருந்து, சீக்கியர் தரப்பிலிருந்து, முஸ்லீம் தரப்பிலிருந்து தனித்தனியே இத்தனை பேர் என்று தீர்மானித்து அவர்கள் எல்லாம் அழைக்கப்படுகிறார்கள். முஸ்லீம் பிரதிநிதிகளும் போறாங்க, சீக்கிய பிரதிநிதிகள் போறாங்க, இந்து பிரதிநிதிகள், அதுலதான் காந்தி பெயரும் இருக்கு, இடம்பெற்று இருக்கிறது. ஆனால் அந்த இந்துக்களின் பிரதிநிதிகள் என்கிற பெயரில இல்லாமல் ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் டிரைப்ஸ், இந்த மண்ணின் பூர்வீக குடிகளின் பிரதிநிதிகளாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தமிழ் மண்ணை சார்ந்த தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் இரண்டு பேர் பங்கேற்கிறார்கள்.
இந்த வரலாற்று பின்னணியை நாம புரிஞ்சுக்கணும். வட்டமேசை மாநாடு மூன்று முறை தொடர்ந்து நடக்கிறது. முப்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு. அதுல நிறைய குழுக்கள், சிறுபான்மையினர் குழு தனியா இருக்கு, வாக்குரிமை குழு தனியா இருக்கிறது. இப்படி இருபது இருபத்தி ரெண்டு குழுக்கள் இருக்கின்றன, ஏராளமான குழுக்கள். அதுல ஒவ்வொன்றையும் போய் உட்கார்ந்து பேசணும், தனித்தனியா கூட்டம் நடக்கும். முதல் வட்டமேசை மாநாட்டில் காந்தி பங்கேற்கவில்லை. மூன்றாவது வட்டமேசை மாநாட்டிலும் காந்தி பங்கேற்கவில்லை. இரண்டாவது வட்டமேசை மாநாட்டு தான் போறார். இரண்டாவது வட்டமேசை மாநாட்டு கூட ஏன் போகிறார் போகிறார் என்றால், ரொம்ப கவனமா கேளுங்க, நிமிர்ந்து உட்கார்ந்து கேளுங்க, முதுகெலும்பை நிமிர்த்தி உட்காருங்க. நீண்ட நேரமா உட்கார்ந்திருக்க நாலு மணியிலிருந்து. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முதலாம் வட்டமேசை மாநாட்டில் வாக்குரிமை குறித்து பேசுகிறார், சிறுபான்மையினரின் நலன்கள் குறித்து பேசுகிறார். அதைவிட முக்கியமாக இந்தியாவில தீண்டப்படாதவர்கள் என்று ஒரு சமூக பிரிவினர் இருக்கிறார்கள், பழங்குடியினர் என்ற சமூக பிரிவினர் இருக்கிறார்கள், இவர்கள் சொல்லனா துயரத்தில் இருக்கிறார்கள், இவர்களை சிறுபான்மையினராக ஏற்க வேண்டும். முஸ்லீம சிறுபான்மையினர் சொல்றீங்களா, மைனாரிட்டிஸ், சீக்கியர்கள் சிறுபான்மையினர் மைனாரிட்டிஸ். அதை போல அப்பெல்லாம் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் டிரைப்ஸ் பேர் கிடையாது, அன்டச்சபிள்ஸ், அவ்வளவுதான். இந்த பிரிவினரை ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் வாழக்கூடிய இந்த பிரிவினரை அடையாளம் கண்டு அவர்களை சிறுபான்மையினராக ஏற்க வேண்டும். அவர்களுக்கான பிரதிநிதிகளை, சட்டமன்ற பிரதிநிதிகளை, மாநில சட்டமன்றம், மைய சட்டமன்றம், state legislative assembly, central legislative council, இதற்கு பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிற போது பொது வேட்பாளர்களை எல்லோரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கட்டும், தலித்துகளுக்கான பிரதிநிதிகளை தலித்துகள் மட்டுமே வாக்களித்து தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு முறை இருந்திருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நான் போட்டியிட்ட போய் எம்பி ஆயிருப்பேன். ஏன்னா தொண்ணூறு சதவீதம் பேர் நமக்கு ஓட்டு போட்டாங்க தலித் மக்கள். ரெண்டரை லட்சம் ஓட்டு போட்டாங்க, ரெண்டே கால் லட்சம் ஓட்டு வன்முறைகளை எல்லாம் தாண்டி மொத்தமே மூணு மூணே கால் லட்சம் ஓட்டு தான் எஸ்சி ஓட்டு அங்க. அதுல பதிவானதுல ரெண்டே கால் லட்சம் ஓட்டு. அப்படியே வந்து அக்மார்க் நெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவ்வளவு ஓட்டு, நூறு விழுக்காடு தலித் மக்கள் போட்ட ஓட்டு. கொஞ்சம் கூட இப்ப கலப்படமா இருக்குது, அப்ப கலப்படம் கிடையாது.
இப்ப எல்லாரும் சேர்ந்து ஜனநாயக சக்திகள் எல்லாம் சேர்ந்து வாக்களிக்கிறார்கள். நம் மீது நம்பிக்கை வந்திருக்கிறது. நமக்கான தலைவராகவும் திருமாவளவன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை வந்திருக்கிறது. நமக்காகவும் குரல் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் என்கிற நம்பிக்கை வந்திருக்கிறது. பரந்த பார்வை உள்ளவராக இருக்கிறார் என்கிற நம்பிக்கை வந்திருக்கிறது. அன்னைக்கு வரல. அப்போ ரெண்டே கால் லட்சம் பேரும் பெரும்பான்மையாக வாக்களித்தோம். ஷெட்யூல் காஸ்ட் சமூகத்தை சார்ந்த அனைவரும் தொண்ணூறு விழுக்காடு எங்கள் பிரதிநிதி திருமாவளவன் தான் என்று ஓட்டு போட்டும் ஜெயிக்க முடியல. குடிசைகளை கொடுக்கக்கூடியவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டவர் ஜெயித்து விட்டார். அவர் எஸ்சி பிரதிநிதியா உள்ள போறார். இதை பாருங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னால உணர்ந்திருக்கிறார் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல சிதம்பரம் தொகுதியில இப்படி வேட்ப தேர்தல் நடக்கும், திருமாவளவனுக்கு இவங்க மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க, எதிர்த்து நிற்கிறவனுக்கு அவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்க. எதிர் தலித் மக்களுக்கு எதிரானவர்களின் சார்பில் ஒரு பிரதிநிதி தேர்ந்தெடுக்கப்படுவார் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே அவர் தெரிவிச்சிருக்கிறார். அப்பவே சொல்லியிருக்கிறார், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை ஷெட்யூல் காஸ்ட் பிரதிநிதிகளை ஷெட்யூல் காஸ்ட் மக்களே ஓட்டு போட்டு அவர்கள் மட்டுமே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தனி வாக்காளர் தொகுதி முறை வேணும். இன்னைக்கு இருக்கிறது தனி தொகுதி, இதுக்கு பேர் ஆங்கிலத்தில் ரிசர்வ்டு கான்ஸ்டிடியூன்சி. அப்ப அம்பேத்கர் கேட்டது செப்பரேட் எலக்டரேட். பொதுவா ஒருத்தர் நிக்கட்டும், அவனுக்கு நாங்கெல்லாம் ஓட்டு போடுறோம். எஸ்சிக்குன்னு ஒருத்தர் நிக்கட்டும், அவனுக்கு நாங்க மட்டும் ஓட்டு போடுறோம். இதான் அம்பேத்கர் வைத்த கோரிக்கை. இது எஸ்சிக்கு மட்டும் இல்ல, முஸ்லீம்களுக்கும் அப்படித்தான். சிறுபான்மையினருக்கு முஸ்லீம்கள் சிறுபான்மையா இருப்பாங்க, முஸ்லீம் அல்லாதவர்கள் பெரும்பான்மையா இருப்பாங்க. இப்ப ரெண்டு பேருமே முஸ்லீம் வேட்பாளர் நிறுத்துவாங்க. முஸ்லீம் அல்லாதவர்கள் ஓட்டு போடுற ஆள் தான் அந்த முஸ்லீம் தான் ஜெயிப்பார். முஸ்லீம்கள் நூறு சதவீதம் திரண்டு ஓட்டு போட்டாலும் அவர் ஜெயிக்க மாட்டார். அப்ப அம்பேத்கர் எல்லா சிறுபான்மையினரின் நலன்களை கருத்தில் கொண்டு சிறுபான்மை சமூகத்தவர் அவர்களுக்கான பிரதிநிதிகளை அவர்கள் மட்டுமே வாக்களித்து தேர்ந்தெடுக்கக்கூடிய இரட்டை வாக்குரிமையுள்ள தனி வாக்காளர் தொகுதி முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடைபெற்ற முதலாம் வட்டமேசை மாநாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் இதை சொல்ல, இது ஆங்கிலேய நாளேடுகளில் முதல் பக்க செய்தியாகவோ தலைப்புச் செய்தியாகவோ வருகிறது. இந்தியாவில் இருக்கிற யாரும் போட மாட்டான். நம்ம செய்தி போடுறாங்களா? எத்தனை லட்சம் பேர் திரட்டணும் வெல்லும் ஜனநாயக மாநாட்டில், எத்தனை லட்சம் பேர் திரட்டணும் மது ஒழிப்பு மாநாட்டில். நாலாவது பக்கம், எட்டாவது பக்கம், மூணு காலம், ரெண்டு காலம், ஒரு காலம் செய்தி. மீடியா ரசிகர்கள் மாநாடு நடத்தினா அது ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் பெரிய பெரிய செய்தி.
அது ரசிகர்கள் மாநாடு, அது அரசியல் மாநாடு கிடையாது. கொள்கை அடிப்படையில் திரண்டு வந்தவர்கள் அல்ல, ஒரு ஹீரோயிசத்தின் அடிப்படையில் திரண்டு வந்தவர்கள். திரையில் பார்த்தோம், இப்போது நேரிலே பார்க்க போகிறோம் என்கிற ஒரு பேராவலோடு திரண்ட ஒரு மாஸ். அதை நம்ம குறை சொல்லலை. இந்த மீடியாவுடைய உளவியல் எப்படி இருக்கு பாருங்க. இங்க இருக்கிற மீடியாவுடைய உளவியல், சோசியல் மீடியாவில் நீங்க பரப்புனீங்க, ஸ்கிரீன்ஸ் போட்டு என்னது ஷார்ட்ஸ் ரீல்ஸ் அதை கொஞ்சம் போட்டு சில தம்பிங்க கொஞ்சம் செஞ்சாங்க. அதே இந்த முன்னணி பொறுப்பாளர்லாம் செய்ய மாட்டாங்க, பொறுப்பிலே இல்லாத தோழர்கள் செஞ்சாங்க அதெல்லாம். அது சோசியல் மீடியாவில் பரவுச்சு. எத்தனை லட்சம் பேர் என்று யாரும் விவாதிக்கல. எங்க திரும்பினாலும் சிறுத்தைகள் தலைகளாகத்தான் தெரிந்தன. அப்படியே காட்டாற்று வெள்ளம் போல் வந்துகிட்டே இருந்தாங்க. ராத்திரி ஒரு மணி வரையிலும் கும்பல் வந்துகிட்டே இருந்துச்சு. நள்ளிரவுக்கு மேல் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தார்கள். இந்தியாவிலேயே அப்படி ஒரு மாநாட்டை நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அந்த மாநாட்டை பார்த்துட்டு அடுத்த முதல்வர் திருமாவளவன் யாரும் பேசல. இவர் இங்க தாவ போறாரு, அங்க தாவ போறாரு, துணை முதல்வர் கேட்கிறாரு, போயும் போயும் துணை முதல்வர். ஒரு பிரதமர்னு சொல்லியிருந்தா கூட ஒரு ஏதோ ஒரு மகிழ்ச்சி, பேராசன் இருந்தா கூட என்ன, நம்முடைய டெடிகேஷன் அப்படி, நம்முடைய அர்ப்பணிப்பு, நம்முடைய உழைப்பு. சும்மா நம்ம ஆசைப்படல, பதவிக்கு ஆசைப்படக்கூடியவர்களை பேச விவாதத்தில் கூட ஒரு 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 ஸ்டேட்டஸ் வேணும்ல, ஒரு தகுதி வேணும்ல. அப்படி அப்படி வந்து குறைத்து மதிப்பிடுகிறார்கள். அம்பேத்கர் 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 எவ்வளவு வயிற்று வயிற்றெரிச்சல் பாருங்க. அந்த வயிற்றெரிச்சல் பாருங்க. திருமாவளவன் திருமாவளவன் திரும்ப எங்க திரும்ப எப்ப பார்த்தாலும் திருமாவளவன் பத்தியே பேசிட்டு இருக்கிறாங்க. ஏ எரிச்சலா இருக்கு, என்ன எதையுமே திறந்து பார்க்க முடியல. டிவி திறந்தா விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன், சோசியல் மீடியா திறந்தா யூடியூப் சேனல் முழுக்க திருமாவளவன். இங்க போறாரா அங்க போறாரா, கூட்டணியை உடைக்க போறாரா, எடப்பாடியோட போக போறாரா, விஜயோட போக போறாரா, அவங்களே பேசிட்டு கிடக்குறாங்க. அது சிலருக்கு வந்து எரிச்சல் தாங்க முடியல. அப்ப தான் ஒரு முற்றுப்புள்ளி வச்சேன், சரி முடிப்பா, இனிமே யாரும் அதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு ஒரு நாள் ஒரு முற்றுப்புள்ளி வச்சோம். இப்ப மூடி மூடிட்டாங்க, எல்லாம் வாய் மூடிட்டாங்க. அப்படி ஒரு மாநாட்டை நாம் நடத்தினோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வட்டமேசை மாநாட்டில் தலித்துகளுக்காக சிறுபான்மை சமூகத்தினருக்காக இரட்டை வாக்குரிமையுள்ள தனி வாக்காளர் தொகுதி முறை கேட்டார். அதுல கன்வின்ஸ் ஆயிட்டான். யாரு? பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம். நீ சொல்றதுல நியாயம் இருக்கு. காந்தியடிகள் எழுந்து பேசுறார். இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுக்கு அதுக்காக தான் போறார். இந்த செய்தி வந்தது பத்திரிகைகள்ல, இந்தியாவுல வரல, ஆங்கிலேய இங்கிலாந்து நாட்டுல வந்துச்சு. அது காந்தியுடைய கவனத்துக்கு போச்சு. நீங்க போகாம விட்டீங்க, யாரோ ஒருத்தன் அம்பேத்கரான், அவன் போய் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு அவருக்கு போய் எல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. அவருக்கு கோபம் வந்துருச்சு. சரி, நான் ரெண்டாவது வட்ட மாநாட்டுக்கு போறேன்னு போய் அந்த கூட்டத்துல போறதுக்கு முன்னாடி போய் முஸ்லீம் தலைவர்கள் எல்லாம் சந்திக்கிறார். காந்தியடிகள் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அப்புறம் ஏன் நீங்க காங்கிரஸ் ஆதரிக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி வரும், அதுக்கப்புறம் சொல்றேன் விளக்கம். காந்தியடிகள் போய் முஸ்லீம் தலைவர்கள் எல்லாம் சந்திக்கிற போது ஆகா கான் ஒரு தலைவர் அங்க இருந்தார். அவரும் ஒரு பிரதிநிதி அங்க வந்திருந்தார். அவர் பேர் ஆகா கான். அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, நீங்க வந்து உங்க சமூகத்துக்காக பல கோரிக்கைகளை எழுப்ப வர்றீங்க, பதினாலு கோரிக்கைகள் வச்சிருக்கிறீங்க, நான் பார்த்தேன், அத்தனையும் நான் அப்படியே அன்கண்டிஷனலா சப்போர்ட் பண்றேன், நிபந்தனையற்ற ஆதரவு தரேன். நீங்க ஒன்னே ஒண்ணு செய்யணும். என்ன செய்யணும்? அம்பேத்கர் கொண்டு வர்ற தீர்மானத்துக்கு நீங்க ஆதரவு தரக்கூடாது. என்ன அம்பேத்கர் கொண்டு வராரு? Separate electorate with dual voting power, ரெண்டு வாக்குரிமை உள்ள தனி வாக்காளர் தொகுதி முறை. அப்ப ஆகா கான் சொல்லியிருக்கிறாரு, அவரும் எங்களை போல ஒடுக்கப்பட்டவர்களுக்காக பேச வந்திருக்கிறார், எளிய மக்களுக்காக பேச வந்திருக்கிறார். நீங்க சொல்றதுக்கு நான் வந்து